தோழர்களே, கொஞ்சம் கனமாக தான் இருக்கு, மனசுக்கு கனமாக தான் இருக்கு. ரெண்டு மூணு சம்பவங்கள் கனமாக இருக்கு. நாளைக்கு ஒரு நாள் வரைக்கும் இந்த மாநகர போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்துகளை நான் எடுத்து ஓட்டலாம். அதன் பிறகு அதை தொட முடியாது. இழக்கப்பட்ட உரிமை. இன்று வரை நான் வந்து சங்கத்தினுடைய நிர்வாக குழு உறுப்பினர், இந்த பணிமனை கமிட்டியினுடைய மெம்பர். அது நாளையிலிருந்து அநேகமாக விடுபடும். இதெல்லாம் உரிமைகள், இழப்புகள், இதெல்லாம் கொஞ்சம் கனமாக தான் இருக்கு. எனக்கு தெரிந்த ஒரு ஒரு சூட்சுமம் என்னன்னு சொன்னா ஒன்றும் பெருசா இல்லை. நான் மாவோவை கொஞ்சம் ஆழமாக படிக்கிற ஒரு நபர். எல்லா புரட்சியை விட சீன புரட்சி ஒரு காவியம், சிலாகித்து உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நபர் மாவோ. நீ எல்லா விஷயங்களும் எந்த பொருளும் யாராலும் உடையாமல், கிழியாமல், சிதறாமல், சிந்தாமல் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் உனக்குள்ளேயே நீ பல சூழ்ச்சிகளை செய்யணும். சில இடங்களில் நடிக்கணும், சில இடங்களில் உதைக்கணும். அந்த அந்த தத்துவம் கேட்கறது ஒன்றும் ரொம்ப சாதாரணமா இருக்கும். உடையாமல் பார்க்கிறதுன்னு சொன்னா நான் மட்டும் பார்க்கறது இல்ல, எதிரே இருக்கிற நபரும், நம்மோடு ஊடாடுகிற நபரும் அதை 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 நமக்கு எனக்கு தெரிஞ்ச அந்த தத்துவம் அவருக்கு தெரியாம இருக்கும். ஆனால் அவரும் அதை உடைத்து விடாமல், கிழித்து விடாமல் பார்த்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தத்துவம். குடும்பத்துக்கும் உதவும், இயக்கத்துக்கு உதவும், எல்லாத்துக்கும் உதவும்.
அநேகமாக அந்த அந்த தத்துவம் என்னென்னலாம் பண்ணிருக்குன்னு சொல்லி ஒரு நாலஞ்சே உதாரணமா சொல்றேன். நாங்க எட்டு பேரு, ஒரு ஆள் தவறிட்டாரு. நாங்க ஏழு பேர் இருக்கிறோம். எனக்கு அடுத்தவன் தங்கை, ஆறு பேர் நாங்க அண்ணன் தம்பி, ஆறு பேர் அண்ணன் தம்பி. இன்னமும் நீங்க சின்ன வயசுல அண்ணன் தம்பியா எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி இன்றைய வரை இருக்கிறோம், இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறோம். எங்களுக்குள் குரோதம் இல்லை. நான் அவனை ஏமாற்றி விடுவேன், அவர் என்னை ஏமாற்றி விடுவார், அந்த மாதிரியான சிந்தனை இல்லை. ஒரு நம்பிக்கை. ஒன்றும் நாங்க ஒன்றும் பெருசா யாரையும் வந்து தூக்கியெல்லாம் விட்டுல, யாரையும் மாத்தி மாத்தி தூக்கி விட்டுல. ஏராளமான உழைப்பு, எல்லாம் பாறையில போட்ட விதைகள் நாங்க அப்படித்தான் உழைச்சோம். எல்லாரும் சுயமாக உழைத்து அவங்கவங்க தன்னை நிறுத்திக்கிட்டாங்க. இப்போ எல்லாரும் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில வந்திருக்கிறோம். இது யாராவது ஒரு நபர் உடைந்திருந்தாலும் கூட அந்த அந்த ஆறு பேர் கூட்டு செதறி போயிருக்கும். எங்க குடும்பம் சார்ந்து பாக்கியம் சொல்லும் போது சொன்னாரு, மேலாண்மை பொன்னுச்சாமி இருந்தாரு, எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். சாகித்ய அகாடமி பெற்ற விருது பெற்ற மிகப்பெரிய எழுத்தாளர் அவரு. இந்த ஐவர் குழு இந்த ஐவர் குழு பல சாதனைகளை சாதிக்கும் சொன்னாரு. எதுக்கு சொல்லவன் சொன்னா, நாங்க கோமண கட்டண காலத்துல இருந்து ஒரு ஐந்து நண்பர்கள் ஒன்னாவே இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறோம். அவர் ஏடி பஞ்சாயத்து இன்னைக்கு திருப்பத்தூர், உதயகுமார் வந்து அவரு பிஏபிஎல் எம்எல்ஏ, இன்னொருத்தர் உடம்பு முடியல, செந்தில்குமார், இன்னொருத்தர் உடம்பு முடியல பாய். அந்த பாய்னா அதே தோற்றத்தோடு இருப்பார். அநேகமா வந்துட்டு இருக்கிறாரு அவரு. அதே தோற்றத்தில் இருப்பார், அதே தோற்றத்தோடு இருப்பார். ஒருத்தர் இறந்து போனார், பார்த்த சாரதி, உச்சம் தொட்டவர், காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய ஜிபி பிபி ரெண்டு பொறுப்பையும் அவர் வாங்கினார். இப்ப திமுக ஆட்சி வந்த பிறகு சேர்க்கை சரியில்லை, செத்து போனார், எங்களை விட்டு பிரிந்து போனார். ஆனா அந்த நான்கு பேரும் ஐந்து பேரும் இன்றையும் இருக்கிறோம். என்னன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தத்துவம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அரசியல். எல்லாரும் ரெண்டு பேரும் எல்லாரும் இதே சண்டை போட்டு போகணும். தத்துவார்த்த ரீதியாக சண்டை என்பது எங்களுக்குள்ள நடக்கும். ஒரு கிராமத்துல ஒரு பதினைஞ்சாயிரம் புத்தகம் இருந்ததுன்னு சொன்னா, ஒரே இடத்துல ஒரே இடத்துல பதினஞ்சாயிரம் புத்தகம் இருந்ததுன்னு சொன்னா அது எப்படி இருக்கும்?
வாசிச்சுட்டே இருக்கணும், வாசிச்சுட்டே இருக்கணும். போட்டி என்பது நடக்கும். பதினஞ்சு ஆயிரம் புத்தகம் ஏறி பார்த்தாரு. அந்த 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 ஒரு கிராமத்து குடிலுக்குள்ள வந்து பதினஞ்சாயிரம் புத்தகம் போட்டி போட்டு விடுப்பா. அநேகமா எல்லாரும் பேசுறோம், யாருமே வந்து ராமாயணத்தையும் பாரதத்தையும் படிச்சு முடிச்சது கிடையாது. கேட்டுக்கிட்டு ஒன்னா கதை கட்டி கை சைட்ல ஓட்டிட்டு இருப்போம். இதே மாதிரி இன்றைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்கள்ல பத்து பாட்டு எட்டு தொகை எல்லாம் சொல்லுவோமே கண்டி யாரும் அதை படித்ததில்லை, படிக்கிறதுக்கு முனைப்பை காட்டுவதும் இல்லை. என்னன்னா நான் ஒண்ணும் பெரிய மேதாவி இல்லை, படிச்சு மேதாவி இல்லை. நான் ஒன்பதாவது ஃபெயிலு, அதுக்கப்புறம் பத்தாவது தனியாரா பாஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் எம்ஏ கிராஜுவேட் கிராஜுவேட். இப்படி என்னை வளர்த்தெடுத்த எந்த தலைப்பின் மீது கொடுத்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு மேல் என்னால் உரை உரையாற்ற முடியும், உரையாற்ற முடியும். அந்த அளவுக்கு வளர்த்தது என்று சொன்னா வாசிப்பு. வாசிப்பு பழக்கம். இன்றைக்கும் வாசிப்பு இல்லாமல் ஒரு நாளும் நகராது. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, ஒரு கூட்டு சேர்ந்து செயல்படுகிற செயல்பாடு இல்ல, அதோடு சேர்த்து இந்த மாமாவி சொன்னதை உடையாமல் பார்த்துக் கொள்வது, எதுவும் கிழியாமல் பார்த்துக் கொள்வது. எங்க டெப்போவும் அப்படிதான், நான் போற இடம் பூரா அப்படிதான். ஒன்னும் பெருசா கே கே நகர்ல இன்னைக்கு போச்சு இல்ல, இன்னைக்கு இருந்த மாதிரி இல்ல. கே கே நகர்ல ரெண்டு கிளை. நான் வந்த போது நான் தாம்பரத்துல இருந்து கே கே நகர் வந்தேன். ஏபி சொன்னார்ல, ஐந்து டெப்போ ஆறு சஸ்பெண்டு எல்லாம் நடக்கும். போய் வர்ற பஸ்ல ரெண்டு கிளை, கட்சி கிளை. சி செவன்டீன் ஒரு ரூட் ஆபரேட் பண்ணான். ரெண்டு கிளை பஸ், பஸ்ல வர பேசஞ்சர் இங்க இருந்து டில்லி இந்த கிண்டியினுடைய எஸ்டேட் அன்னைக்கு ஓஹோ செயல்பட்டு கொண்டிருந்தது. அதே மாதிரி இங்கிருந்து போகக்கூடிய ரெட்டில்ஸ் போகக்கூடிய வாத்தியாருங்க, டீச்சருங்க எல்லாம் பேசுகிற பேசுகிற போது ஏற்படுகிற அந்த எங்க என் தம்பி கல்யாணம் நினைக்கிறேன், அருள் கல்யாணம் நினைக்கிறேன், இந்த மாதிரி நிகழ்வை அந்த டீம் வந்து எடுத்து நடத்துச்சு. பஸ்ல வந்த கிளை நடத்துச்சு. இந்த லட்டு பிடிக்கிறதுல இருந்து சமையல் பார்க்கறதுல இருந்து எல்லா வேலையும் அது எடுத்து நடத்துச்சு. இதெல்லாம் வந்து டாக்டிஸ், தத்துவத்தால் நாம் கையாளுவது. இன்றைக்கு வறட்சியாக நமக்கு இருக்குது.